மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய கருத்தில் நேற்று தான் தனக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, நீ வேகமாக பயணிப்போம் என்று தெரிவிக்கிறார். இதன் மூலமாக அவர் சொல்லும் செய்தி என்ன?
கட்சியில நிறுவனரோடு ஒரு முரண்பாட்டுக்கு, ஒரு போராட்டத்திற்கு, நீண்ட கால போராட்டத்திற்கு, நீதிமன்ற போராட்டங்களாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணைய போராட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் நான் தயார் அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் சொல்வதாகத்தான் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகள் காட்டுது. பொதுக்குழுவால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன், உங்களால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்வதன் மூலமாக தலைவராக நான் தான் இருக்கிறேன், செயல் தலைவராக என்னை மாற்றியது செல்லாது அப்படிங்கிறத சொல்றாரு. கட்சியினுடைய விதிகள் வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்கே அதிகாரத்தை கொடுத்திருக்குது. அதனால பைலா சொல்றதுதான் ஃபைனல், வேறு யாரும் மூலமாக கட்சி மீது உரிமை கோரும் போராட்டத்தை அவர் தொடங்கி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தெளிவாக தெரியுது. நேற்று கூட இரவு சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது ஒரு சமரசத்திற்கான டோர் ஓபனாக இருக்கு, கதவு திறந்தே தான் இருக்கு. ஏன்னா சர்ச்சை வந்து முகுந்தனுடைய அப்பாயின்மெண்ட்ல இருந்து வந்தது. முகுந்தன் தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா செய்வதன் மூலமாக சமரசத்திற்கான கதவுகளையும் திறந்து வைத்திருப்பதாகவே நினைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சமரசத்தை எல்லாம் தாண்டி தேர்தல் ஆணையத்துல போராட்டத்துக்கு ரெடி, நீதிமன்றத்துக்கு போனா அங்கேயும் போராட்டத்துக்கு ரெடி என்ற நிலைக்கு அவர் போகிற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த கூட்டத்துல டாக்டர் ராமதாஸ் பெயரை உச்சரிக்கும் போது பலத்த கைதட்டு இருக்கு. அது என்ன உணர்வை கொடுக்குதுன்னா, நீங்க இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்லாம ரெண்டு பேரும் சமாதானமாக போய்விடுங்கள், அதுவே நல்லது அப்படின்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்குது. ஆனா அதுலயும் கன்ஃபியூசிங் சிக்னல் என்னவாக இருக்குன்னா, இவர் வரும்போது தலைவர் அன்புமணி வாழ்க, பாமக தலைவர் அன்புமணி வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக அதுல அவருடைய பதவி இறக்கத்தை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிற மாதிரி ஒரு டோன் அதுக்குள்ள வருது. அதனால கட்சிக்குள்ள குழப்பங்கள் அதிகமாக வருவதுதான் தெரியுது இப்போது. அவர் வந்து தைலாபுரத்துல ஆலோசனை கட்சி தொண்டர்களோடு, நிர்வாகிகளோடு, அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு நிறுவனர் வந்து ஆலோசனை செய்து கொண்டு சிலரை பொறுப்புகளிலிருந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறார், நீக்கிக் கொண்டே இருக்கிறார். அவர்கள் எல்லாரும் மீண்டும் பதவியில் அப்படியே தொடர்வார்கள்னு அங்கிருந்து விளக்க கடிதம் வர வர இங்கே வந்து தொடர்வார்கள்ங்கிற அப்பாயின்மெண்ட் கடிதத்தை அன்புமணி கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுல இருந்தே வந்து காம்ப்ரமைஸுக்கான இடம் இல்லை அப்படிங்கிறத அன்புமணி தெளிவாக சொல்றதாக தெரியுது. ஒரு எதிர்ப்பு மனநிலை, ரெபல்லியஸ் கேரக்டராக டெவலப் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்கும்போது தெரியுது. ஆனால் அந்த முரண்பாடு, அந்த மோதல் எல்லாமே கொள்கை ரீதியாக எதுவும் இருக்கிற மாதிரியும் தெரியல. மேல் பூச்சில வக்ஃபு பில்லுல எதிர்ப்பு தெரிவித்து ராமதாஸ் அறிக்கை, சட்டமன்றத்துல GK மணி தலைமையிலான பாமக முதலமைச்சர் கொண்டு வந்த வக்ஃபு எதிர்ப்பு தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவிச்சது. ஆனா மக்களவையில், மாநிலங்களவையில அன்புமணி வாக்களிக்காமல் வந்துட்டாரு, எதிர்ப்பை தெரிவிக்கல. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு நிகழ்வுகள்ல பாமகல அந்த நிறுவனருடைய சிந்தனைக்கும் தலைவருடைய சிந்தனைக்கும், அதாவது அன்புமணியினுடைய சிந்தனைக்கும் வேறுபாடு இருப்பதாக ஒரு தோற்றம் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே அவர்களுடைய செயல்பாடுகளை, கடந்த கால செயல்பாடுகளை வைத்து பார்க்கும்போது தீவிரமான வலதுசாரி சார்பை அன்புமணி எடுத்திருக்கிறதாகவும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதோடு உடன்பட்டு போகும் முடிவை அன்புமணி எடுத்திருக்கிறதாகவும், அப்படியே உடன்பட்டு போவோம், ஆனா ரொம்ப டேக் it for கிராண்டடாக எங்களை எடுத்துக்கொள்ள கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையோடு பாஜக ஆதரவு மனநிலையில டாக்டர் ராமதாஸ் இருப்பது போலவும் தான் தெரியுது. இது கிட்டத்தட்ட சரத்பவார் தான் எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கொண்டே சரத்பவார் காலுக்கு கீழே பள்ளம் தோண்டிய அஜித் பவார் போல இப்பவும் டாக்டர் ராமதாஸ் தான் தலைவர், நிறுவனர், டாக்டர் ராமதாஸ் தான் கட்சியை வளர்த்தாரு, டாக்டர் ராமதாஸ் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அவருடைய அதிகாரத்தை ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பணியை அன்புமணி தலைமையிலான நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு அஜித் பவாருடைய ரோலை இங்க அன்புமணி எடுத்துக்கொண்டாருங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா வேற கட்சியில யார் யார் இங்கே யார் ஷிண்டே அப்படின்னு கேட்டு பெரிய பெரிய பிரச்சாரத்தெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இங்கதான் அஜித் பவார்கள் உருவாகி இருக்கிறார்கள். சரத்பவாரை வாழ்த்தி கொண்டே, சரத்பவார் வாழ்க என்று சொல்லிக்கொண்டே அவரோடு இருந்த கட்சியையும் நிர்வாகிகளையும் அவருக்கு கட்சிக்குள்ளேயும் சமூகத்திலையும் அரசியல்லையும் இருந்த செல்வாக்கையும் கபலீகரம் செய்து கொண்ட அமைப்பாக அன்புமணி தலைமையில் ஒரு அமைப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. சில நாட்கள்ல அது ஒரு உருப்பெறும். தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் போன்ற போராட்டங்களுக்கு தன்னை உட்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
சரி,
அது பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு.
நன்றி நன்றி திரு ஜென்ராம், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.